எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம படிக்க போகிறது ஒரு புது கதை. இந்த கதையை நான் எப்படி இருக்கும்னு பார்த்தது கிடையாது. ஆனால் லைப்ரரியில் புக்ஸ் பார்க்கும்போது இந்த கதையோட சம்மரி சொல்லுவாங்கல்ல, அந்த சின்னதாக பின்னாடி போட்டுருக்கு பேர் என்ன? கதை சுருக்கம். கதை சுருக்கம் ரொம்ப நல்லா இருந்தது. சரி, அதை படிக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்தேன். இந்த புக்கு பேர் A Best Friend for Bear. இந்த புக்கை எழுதினது பீட்டர் ஹாரசெக். பேர்னா என்ன? கரடி. இந்த கரடி வந்து ஒரு நண்பனை தேடுது. என்னாச்சுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு பிளாக் பேர். பிளாக்னா கருப்பு. Black bear was feeling lonely. ரொம்ப தனிமையில் இருக்குது, தனியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. "I wish I had a friend," he thought, but where will I find one? ரொம்ப தனியாக இருக்கிறது ரொம்ப போரிங்காக இருக்குது. எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்ல, ஆனால் ஒரு ஃப்ரெண்டை நான் எங்கே தேடுறதுன்னு தெரியலையே அப்படின்னு நம்ம பிளாக் பேர் ரொம்ப ஃபீல் பண்ணுது. அதனால எல்லா இடங்கள்லையும் தேடுது. காட்டில் எல்லாம் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கு. Finding a friend is not easy. ஒரு நண்பனை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் ஈஸியே கிடையாது. இங்கே நண்பன் கிடைக்கும் நம்மளுக்கு, ஒரு கார் டாய் இல்லை ஒரு சட்டை அதெல்லாம் கிடைக்கிற மாதிரிலாம் எங்கேயும் கடையிலலாம் நண்பர்கள் இருக்க மாட்டாங்கல்ல. அந்த நண்பர்கள் நீங்கள் தேடணும். சம்மன் நம்மளை மாதிரியே இருக்கணும், நம்மளோட லைக்ஸே அவங்களுக்கும் இருக்கணும். அப்படியே கூட இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் friend someone who understands you, உன்னோட ஜாலியாக விளையாடுறது பண்ணுறவங்க, இதுதான் பண்ணோம் அதுதான் பண்ணோம்னு சொல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணுறவங்க தான் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறது கஷ்டம் இல்லை. அதனால தான் பிளாக் பேருக்கும் இன்னும் ஃப்ரெண்டு கிடைக்கல. இப்போ பிளாக் பேர் வந்து ஒரு நாள் வந்து ஒரு ப்ரௌன் பேரை பார்க்குது. "Hello, who's this?" Black bear asked himself. "Hello," said brown bear, sounding a bit surprised. Black பேருக்கு யாருன்னு என்னன்னு புரியல. என்னடா அது, இது யார் வந்திருக்காங்க, யார் இது அப்படின்னு ப்ரௌன் பேரை பார்த்து நினைக்குது. ப்ரௌன் பேரும் ஹலோ, யார் நீங்க அப்படின்னு கேக்குது. பிளாக் பேர் கேட்குது. "What are you doing here?" asked Black Bear. "I'm looking for a friend," answered brown bear. நம்ம பிளாக் பேர் மாதிரியே ப்ரௌன் பேரும் ஃப்ரெண்டு தான் தேடிட்டு இருக்கு. என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பிளாக் பேர் கேட்குது. நான் ஒரு ஃப்ரெண்டை தேடிட்டு இருக்கேன். ஆஹா, what a coincidence! எவ்வளோ பற்றியா, நீயும் நானும் கரெக்டாக அதே தான் பண்ணிட்டு இருக்கோம். நான் என்ன பண்ணுறேனோ அதே தான் நீயும் பண்ணுற. I'm also looking for a friend. Why don't we look for a friend together? அப்போ பிளாக் பேர் சொல்லுது ப்ரௌன் பேர் கிட்ட, எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குல்ல. அட, நானும் ஒரு ஃப்ரெண்டு தான் தேடுறேன், நீயும் ஒரு ஃப்ரெண்டு தான் தேடுற, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தேடலாமா அப்படிங்கிறோம். "That's a good idea," agreed brown bear. Let's start looking. ரெண்டு பேரும் சேர்ந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. "Finding a friend is not easy," said Black Bear. "Ah, it isn't," agreed brown bear. So Black Bear சொல்லுது, நானும் நிறைய இடங்கள்ல தேடிட்டேன், ஒரு ஃப்ரெண்டு தேடுறது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயோ, கரெக்டாக சொன்னப்பா, என்னாலையும் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ப்ரௌன் பேரை சொல்லுது. ஸோ ரெண்டு பேரும் எல்லா இடங்களையும் போய் தேடுறாங்க. "But it is exciting," said the black bear. இது மாதிரி ஆனால் ஃப்ரெண்டை தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது.
And easier when there are two of us, said the brown bear. Brown bear அழகாக சொல்லுது, ஆமாம் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து தேடும்போது இன்னும் ஹாப்பியாக இருக்குது, இன்னும் எக்ஸைட்டிங்காக இருக்குது அப்படிங்கிறான். Yes, because we can help each other, agreed the black bear. நீ சொல்கிறதும் கரெக்டு தான். நான் மட்டும் தேடிட்டு போகாமல் நீ ஏதாவது ஐடியா கொடுப்ப, நான் உனக்கு ஐடியா கொடுப்பேன். இது மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து தேடுறது நல்லா இருக்குல்ல, இது ரொம்ப அழகாக இருக்குல்ல கதை. Brown bear and black bear looked everywhere, but it was difficult to find a friend. ரெண்டு பேரும் தேடிட்டே இருக்காங்க, ஆனால் ஃப்ரெண்டு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. Maybe we should practice with each other, said brown bear. Why don't you hide and I will try to find you? அவங்க சொல்கிறாங்க, என்னப்பா இது ஃப்ரெண்டை கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாக இருக்குது, நீயும் நானும் வந்து ஒரு ப்ராக்டிஸ் வேணால் பண்ணலாம், ஒரு ரிஹர்சல் மாதிரி பண்ணலாம். வேற நான் தான் ஃப்ரெண்டை தேடி போகிறேன், நீ எங்கேயாவது ஒளிஞ்சுக்கோ, நான் உன்னை கண்டுபிடிக்கிறேன். அப்போ ஒரு ஃப்ரெண்டை கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கும்ல. ஸோ அது மாதிரி விளையாடலாம், ஒரு கண்ணாமூச்சி மாதிரி விளையாடலாம். நீ போய் ஒளிஞ்சுக்கோ, நான் தேடுறேன் அப்படின்னு ப்ரௌன் பேர் சொல்லுது. அப்போ இது ஒளிஞ்சிருக்கு. Good idea, said black bear. Found you, said the brown bear. Now it's your turn to hide. இப்போ ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் கண்ணாமூச்சி விளையாடுறாங்க. யார் கண்ணாமூச்சி விளையாடுவாங்க? ஃப்ரெண்ட்ஸ் விளையாடுவாங்கல்ல, அது இன்னும் அவங்க ரியலைஸ் பண்ணல. ஸோ ப்ரௌன் பேர் சொல்கிறான், நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேனே, இப்போ நீ கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறான். Are you ready? Shouted the black bear. Coming, ready or not. நீ ஒளிஞ்சுக்கிறியா? நான் வரப்போகிறேன் வரப்போகிறேன் வரப்போகிறேன், வந்துட்டேன். Found you, said black bear. We are getting really good at this. Oh yes, agreed the brown bear. Shall I hide again? So இப்போ வந்து பிளாக் பேர் வந்து ப்ரௌன் பேரை கண்டுபிடிச்சாச்சு. ஏய், நம்ம சூப்பராக விளையாடுறோம்ல, நல்லா இருக்குல்ல அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சரி, நான் திரும்பவும் போய் ஒளிஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு ப்ரௌன் பேர் சொல்கிறேன். Okay, said the black bear. இப்போ ப்ரௌன் பேர் ஒளிஞ்சுக்க போகுது. நம்ம பிளாக் பேர் தேடுது தேடுது, காணவே காணும். This time black bear could not find the brown bear anywhere. எங்கேயுமே காணோம். What if I never find him? Said Black Bear. What if I've lost him forever and ever? ஐயோ, ப்ரௌன் பேர் எங்கே போச்சுன்னே தெரியலையே, என்னால் கண்டுபிடிக்கவே முடியலையே. ஐயோ, அவன் எங்கேயாவது போயிட்டானா, அவன் கிடைக்கவே மாட்டானா இனிமேல் எனக்கு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறான். பட் then பூ, இது யாரு? நம்ம brown bear said, there you are, said black bear on the branch. மரக்கடியில் தான் நின்று யோசிச்சுட்டு இருக்கான். ஐயோ, இவன் கிடைக்காமலே போயிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் பிளாக் பேர். அங்கே மரத்தோட மேலே கிளையிலேருந்து நம்ம ப்ரௌன் பேர் வந்து பூ அப்படின்னு காட்டு சொல்லு, அப்பாடா இங்கே தான் இருக்கியா அப்படின்னு. I am so glad you found me, said the brown bear. Brown பேருக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அப்பாடா என்னை கண்டுபிடிச்சிட்ட கிடச்சா. I was getting worried that I would never find my friend, said black bear happily. So இப்போ ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. கிளை மேலே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ, நான் உன்னை கண்டே பிடிக்க மாட்டேன்னு நினச்சேன். இப்போ ரெண்டு பேரும் ஹாப்பி ஆகிட்டாங்க. Isn't it amazing how you can find a friend where you least expect it?
ஃப்ரெண்டு வேணும், ஃப்ரெண்டு வேணும், ஃப்ரெண்டு வேணும்னு தேடாமல் just go with flow. உனக்கு தெரியவே தெரியாது, கரெக்டாக எங்கேயாவது ஒரு ஃப்ரெண்டு கிடைப்பாங்க. நீ எதிர்பார்க்காத ஒரு இடத்துல கூட கிடைப்பாங்க friend. So just keep your eyes wide open. என் ஃப்ரெண்டுனா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், நான் சொல்கிறதுக்கெல்லாம் கேட்டு நடக்கணும் அப்படிலாம் இல்லாமல் have an open mind and you will definitely end up having a friend. On a branch, you mean? Asked Black Bear. Black Bear வந்து நக்கலா கேக்கு, எங்கே வேணாலும் கிடைக்கும்னா, சாரி, ஒரு கிளை மேலே கூட கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குல்ல. Oh yes, and they both laughed. அதான். ஸோ எனக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்டு தான் வேணும், அந்த மாதிரி ஃப்ரெண்டு தான் வேணும்னு நினைக்காம எப்பயுமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் நமக்கு யார் ஃப்ரெண்ட்ஸ் வரப்போகிறாங்கன்னு தெரியல. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அவங்ககிட்ட நீங்கள் நல்லது கற்றுக்கலாம், உங்களோட நல்ல விஷயங்களை அவங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். Life will be so happy. அதோட இந்த கதை முடியுது. அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.